பேர் முரளிகிருஷ்ணன். என்னுடைய கேள்வி வந்து, கடவுளுக்கு உருவமே இல்லை என்கிறார்கள், அதை கண்டுபிடித்து சொன்னவர்கள் சொன்னவர் சொன்னவர் யார்?
ரொம்ப மென்மையான சுபாவம் படைத்தவர் போல் மெதுவாக பேசுகிறார் அவர். இப்போ கடவுளுக்கு உருவமே இல்லைன்னு சொல்கிறீங்க, பிறகு கடவுளை யார் யார் கண்டுபிடிச்சார்னு ஒரு கேள்வி கேட்கிறார் இவர். ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு ஆள் கண்டுபிடிச்சிருக்காரு. மைக்கை ஒரு ஆள் கண்டுபிடிச்சார், தொலைபேசியை ஒரு ஆள் கண்டுபிடிச்சார், ரேடியோ ஒரு ஆள் கண்டுபிடிச்சார், கடவுளை யார் யார் கண்டுபிடிச்சுன்னு கேட்கிறார் அவர். கடவுளை யார் கண்டுபிடித்தது? Who invented the God, who discovered the God என்று ஒரு கேள்வி கேட்கிறார். கடவுளை பற்றிய உணர்வுகள் எப்படி ஏற்பட்டன என்பதை பற்றி பல விளக்கங்கள் உண்டு. பொதுவாக ஒரு சொல்லப்படுகிற கருத்து, கடவுளை உருவாக்கியதே மனிதன்தான். கடவுளை உருவாக்கியதே மனிதன்தான். மனிதனுக்கு பயம், எதை பார்த்தாலும் பயம். இடியை பார்த்தால் பயம், மின்னலை பார்த்தால் பயம், புயலை பார்த்தால் பயம், மழையை பார்த்தால் பயம், எதை பார்த்தாலும் பயம். ஆகவே இந்த பயங்கள் இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒன்றை மனிதன் கண்டுபிடித்தான். இந்த ஆபத்திலிருந்து தன்னை பாதுகாப்பதற்கு அவனுக்கு ஒன்று தேவைப்பட்டது. ஆகவே தன்னை விட ஒரு பெரிய சக்தி ஒன்று இருக்க வேண்டும், ஆகவே அதுதான் கடவுள் என்று மனிதன் கடவுளை கண்டுபிடித்தான் என்று ஒரு கருத்து உண்டு. இந்த கருத்தில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது? சரி, விஞ்ஞானம் வளர்வதற்கு முன்னர் இந்த பயமெல்லாம் இருந்துச்சு. இப்போ எல்லா பயமும் போயிடுச்சு இல்லை. மின்னல் ஏன் வருது, இடி ஏன் வருது, மழை ஏன் வருது, புயல் ஏன் வருது, எல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கப்புறம் கடவுளை விட்டுருக்கணுமே மனுஷன். இவ்வளோதான் கண்டுபிடிச்ச பிறகு பயம்தான் கடவுளை கண்டுபிடிப்பதற்கான காரணம் என்றால், இவையெல்லாம் கண்டுபிடித்த பிறகு கடவுளை விட்டிருக்க வேண்டும் மனிதன். விடுறாப்புல இல்லையா யாரும். இன்னொரு கருத்து, கடவுள் உண்டானது காரணம் என்னன்னு சொன்னால், மனிதனுடைய உள்ளுணர்வு, இன்ட்யூஷன். மனுஷனுக்கே புரியுது, இவ்வளோ பிரம்மாண்டமான படைப்பு, இவ்வளோ பிரம்மாண்டமான வானம், பூமி, இவையெல்லாம் துல்லியமாக செயல்படுகிறது. இந்த கோளங்களுக்கிடையே எந்த மோதலும் இல்லை. இவ்வளவு பிரமிப்பான ஒரு காரியம். உடம்பை பார்க்கிறான், உடம்பிலே எவ்வளவு துல்லியமாக ஒன்றொன்றும் படைக்கப்பட்டிருக்கிறது. மூளை செம்மையாக செயல்படுகிறது, ஹார்ட் செம்மையாக செயல்படுகிறது, இரத்த நாளங்கள் செயல்படுகின்றன. இவற்றையெல்லாம் படைத்ததற்கு பின்னாலே ஒரு மாபெரும் நுண்ணறிவு படைத்த ஒரு சக்தி இருக்கத்தானே வேண்டும். இது மனுஷனுடைய உணர்வு சொல்லுது. ஆகவே கடவுள் ஒன்று இருக்க வேண்டும் என்று மனிதன் முடிவுக்கு வருகிறான். இப்போ ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சொன்னார், விதிகளை நான் கண்டுபிடித்தேன், அந்த விதிகளை வைத்தது யார் என்று கேட்டார். விதிகளை நான் கண்டுபிடித்தேன், ஆனால் அந்த விதியை அங்கே வைத்தது யார்? நான் வைக்கலையே, அதை கடவுள் தான் வச்சார்னு சொல்றார் அவர். கடவுள் வைத்த விதிகள் அவை என்று சொல்லுகிறார். ஜேம்ஸ் ஜீன்ஸ் என்று ஒரு அஸ்ட்ரானமர், அவர் ஒரு நாள் சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கிறார்.
அப்போது இனாயத்துல்லா மஷ்ரிகி என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் அவரை பார்த்தார். பார்த்து விட்டு சொன்னார், ஐயா உங்களை வந்து சந்திக்கணும். சரி நாளைக்கு வீட்டுக்கு வாப்பா, இப்போ சர்ச்சுக்கு போயிட்டுருக்கேன், நாளைக்கு வான்னார். சரி வீட்டுக்கு போனார். உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். பொதுவாக விஞ்ஞானிகள் நாத்திகர்களாகத்தான் இருப்பார்கள், பொதுவாக விஞ்ஞானிகள் நாத்திகர்களாகத்தான் இருப்பார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்கள் ஒரு விஞ்ஞானியாக இருந்து கொண்டு சர்ச்சுக்கு போகிறீர்களே, இது எனக்கு வியப்பாக இருக்கிறது என்று ஒரு கேள்வியை கேட்டார். அப்போது அவர் சொன்னார், ஜேம்ஸ் ஜீன்ஸ், சர்ச்சுக்கு செல்பவர்களிலேயே இறைவனை அதிகமாக உணர்ந்தவன் நான் தான். சர்ச்சுக்கு செல்பவர்களிலேயே இறைவனை அதிகமாக உணர்ந்தவன் நான் தான். காரணம், நான் ஒரு விஞ்ஞானி என்ற காரணத்தினால் இந்த கோளங்கள், இந்த கிரகங்கள் செயல்படுகிற விதத்தையெல்லாம் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு வருகிறேன். இவையெல்லாம் இவ்வளவு துல்லியமாக செயல்படுகிறது என்று சொன்னால் இது ஏனோ தானோ என்று இருக்க முடியாது, தானாக உண்டாகி இருக்க முடியாது. தானாக உண்டாகிய பொருளெல்லாம் இவ்வளவு முறையாக செயல்படாது. ஆகவே இவ்வளவு செம்மையாக செயல்படுகிறது என்று சொன்னால் இதற்கு பின்னால் மாபெரும் சக்தி ஒன்று இருக்க வேண்டும், இதற்கு பின்னால் மாபெரும் நுண்ணறிவு ஒன்று இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இவைகளெல்லாம் செயல்பட முடியாது. ஆகவே கடவுளை நம்புறதுல நான் தான் முதல் ஆள் அப்படின்னார் அவர். ஆக இவற்றையெல்லாம் பார்க்கிற போது அறிவுள்ள மனிதன் இந்த பிரபஞ்சத்தை பற்றி ஆய்கிற போது இதற்கு பின்னால் ஒரு மாபெரும் சக்தி இருக்கிறது என்பதனை நிச்சயமாக உணர்ந்து கொள்வான். இப்படியும் கடவுளை கண்டுபிடிக்கலாம். இன்னொன்று வழி, இறைவனே அந்த ஏற்பாட்டை செய்கிறான். மனிதர்களிலே சிலரை தன்னுடைய தூதராக தேர்ந்தெடுக்கிறான். தூதராக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு தனது வழிகாட்டுதலை வழங்கி மனிதர்களுக்கு சென்று அறிவியுங்கள், இறைவன் இருக்கிறான், அவனுடைய தன்மைகள் என்ன, அவனுடைய பண்புகள் என்ன, அவனுடைய அதிகாரங்கள் என்ன, அவனுடைய வழிகாட்டுதல் என்ன என்பதை அந்த தூதர்கள் வாயிலாக மனிதர்களுக்கு அறிவிக்கிறான். முதல் மனிதரே முதல் தூதர், முதல் மனிதரே முதல் தூதர் ஆதம், அவர்தான் முதல் மனிதர், அவரே முதல் தூதர். The first man was the first prophet. அதிலிருந்து லட்சக்கணக்கான தூதர்கள் இந்த உலகத்திற்கு வந்தார்கள், இந்த மண்ணுக்கு வந்தார்கள். ஆக அவர்கள் மூலமாகவும் இந்த செய்தி வந்திருக்கு. ஒன்று, மனிதனுடைய உள்ளுணர்வே சொல்லுகிறது கடவுள் ஒன்று இருக்க வேண்டும் என்று. இயற்கையாக சிந்தித்து பார்த்தால் அந்த முடிவுக்குத்தான் வருவான். பல பேருக்கு கடவுள் வேண்டான்னு சொல்கிற இவங்களுடைய வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ பெரியாரோ கார்ல் மார்க்ஸ் அவர்களோ இவங்கெல்லாம் ஏன் கடவுள் மேலே அவங்களுக்கு அவ்வளோ கோபம் வந்ததுன்னா, கடவுள் மேலே அவங்களுக்கு கோபம் இல்லை, மதங்கள் மேலே தான் கோபம். மதங்கள் மீது கோபம். மதத்தின் பெயரால் கொடுமைகளை செய்தார்கள், அநீதிகளை புரிந்தார்கள், ஜாதியை உண்டாக்கினார்கள், வர்ணபேதங்களை உண்டாக்கினார்கள்.
கொடுமைப்படுத்தினார்கள், விஞ்ஞானிகளை எரித்தார்கள், விஞ்ஞானத்திற்கு முட்டுக்கட்டை போட்டார்கள். கார்ல் மார்க்ஸ் சொன்னார், religion is the opium of the people, it is the soul of the soulless, it is the heart of the heartless. இதயம் இல்லாதவருடைய இதயம் அது, ஆன்மா இல்லாதவருடைய ஆன்மா என்றெல்லாம் சொன்னார். என்ன காரணம்? அவர் வாழ்ந்த காலகட்டத்திலே அல்லது அதற்கு முன்னாலே மதத்தின் பேரால் அத்தனை கொடுமைகள் இழைக்கப்பட்டன. ஆக அவர்களுக்கு மதம் மீது இருந்த கோபத்தின் காரணமாக, மதம் என்றால் கடவுள் தானே, ஆக கடவுளை தானே ஒழிக்க வேண்டும், அப்படித்தான் வந்தார்கள். பெரியார் அப்படித்தான் சொன்னார். நான் சாதி கூடாது என்று சொன்னேன். ஐயா அப்படி சொல்லாதீர்கள், சாதியை பற்றி சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அப்படியா? அப்புறம் சாஸ்திரம் வேண்டாம் என்று சொன்னேன். ஐயா சாஸ்திரம் கூடாது என்று சொல்லாதீர்கள், சாஸ்திரங்களை தந்தது கடவுள் என்று சொன்னார்கள். அப்படியா? அந்த கடவுளே வேண்டாம் போனேன். இப்படித்தான் நான் கடவுள் இல்லாத கொள்கைக்கு வந்தேன் என்று பெரியார் சொன்னார். ஆக மதங்களின் பேரால் செய்யப்பட்ட அநீதிகளும் அக்கிரமங்களும் தான் கடவுள் இல்லை என்ற தத்துவத்திற்கு மனிதனை இட்டு சென்றது. ஆக கடவுள் மேலே அவங்களுக்கு கோபம் இல்லை. பெரியார் கூட வேடிக்கையாக சொல்லுவார், கடவுள் மேலே எனக்கு என்னையா கோபம், நான் அவரை பார்த்தது கூட கிடையாது அப்படிம்பார். நான் அவரை பார்த்தது கூட என்று பெரியார் சொல்லுவார். ஆக கடவுள் இருக்கிறான் என்பதை மனிதன் இயற்கையாக சிந்தித்து பார்த்தால் இருக்கிறான் என்ற முடிவுக்குத்தான் மனிதன் வருவான்.